போடா போல. என்ன நினைச்சுக்கிறீங்க?
டேய் வாடா.
ஏய் மச்சான், அவன் ரொம்ப ஓவரா பேசுறான். ஓத்த போடா நீ. நான் பாத்துக்கிறேன். ஏய் அடி உங்க அம்மா ஊர்ல பட்டில விடுறேன் நான்.
டேய்
இன்னும் என்கிட்ட பேசிக்கிறேன்.
வயசுல பெரியவன்டா வாடா.
ஏய் அவன் என்னடா அவன் என் சுட்டி பையன் அவன் வந்து என்கிட்ட இது அடி உக்கால ஓய்.
டேய் என்னத்துக்கு அவன்கிட்ட சண்டைக்கு போற?
இல்ல நீ தான் நாய் மாதிரி கத்துங்கிறியா? அவன் அந்த பக்கம் திரும்பினா ஒரு சைலன்ஸ் போட மாட்டா.
நானாடா நானாடா நாய்?
ஏய் என்ன
அரம்பை ஊர்வசி மேனகை.
உனக்கு தான் பேசுறேன், உனக்கு தான் பேசுறேனா? உக்காலா வாயிட்டா நீ தான் பொட்டு ரவுடியா? டேய், நான் கூட செய்யல பொம்பளை பொறிக்கிற ரவுடிடா. என்ன வச்சு கட்டுவேன். டேய், அத்தனை ஏன் போடா தெரியும் என்ன பையன் என்ன பேசி பேசுறான்?
டேய் வாடா. ஏடா டேய் ஏடா சின்ன பையன் பேசிட்டான் விட்றா.
நெட்டி நெட்டி வர அட போடா தெரியும்.
யாரு யாரு போடா தெரியும்?
ஐயா அவனா காட்டி பேசுறீங்க.
ஏய் அமைதியா நில்றா. அரம்பை
ஏய்
என்னடா நீ தான் செய்யாத பொம்பளை போறீங்க?
ஊர்வசி.
உனக்கு பேசுனா பொம்பளை போறீங்க நானா? டேய் ஓத்தா பனானா பனானா கைத பால பால பாத்துறேன் பாக்குறியாடா? அடி உங்க அம்மா சாணி வர. ஏய் ஓத்தா போடா போடு. தம்மா துண்டு பிஸ்கட் போய் நீ எங்கிட்ட என்னடா வாங்க போடா போடா பார்க்கலாம் போடா.
வாடா வாடா.
தன்னை என்ன இச்சு அடிச்சா? டேய் நான் யாருன்னு தெரியாது பேசிக்கிறேன். ஓத்தா நான் புலி காமிச்சுல வச்சுக்க ரெண்டு பேரும் ஓடிடுவீங்க.
ஏய்
அடி உக்கால வாங்கில.
டேய், நீ தான் புலி விட்ட காட்டியா? ஒக்கலாவை ஜிம் பாடி காட்டுல வச்சியா? அந்த டேய் போடா கட்டு கட்டா வச்சு.
டேய் ஏய் யாரா மீன் போற எங்க அமைதியா நில்லுங்கடா. அரம்பை ஊர்வசி மேனகை.
ஏய் ஒக்கால ஓய் என்ன கொலகாரனா மாத்தாதே.
ஏய் ஏய் என்னடா?
ஏய் மச்சான் இங்க வா. அவன் உள்ள போயிட்டானா பாரு. ஆ சரி நீ கம்முனு ஓரமா நில்லு, கம்முனு ஓரமா நிக்கிறேன்.
ஏய் ஏய்
இதுக்கு மேல நீ பேசுனே உக்கால வாங்க உள்ள சொல்லி கொடுத்து வசந்த வெளி வந்து மறந்து போடுவான். ஓரமா நில்லு.
நாப்பா
ஐயா தேவேந்திர பூபதி
உள்ள சொல்லி கொடுத்த வசந்த
வெளி வந்து மறந்து
நானாடா மறக்கிறேன்? நானா?
அவன் சொன்னாங்க மறக்க முடியாது.
ஏய்
ஒருத்தன் சொல்றான் உள்ள தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவுமா.
ஏய்
ஆ
அது சூதுகவுதா சூத்து கவுதா அப்பா பண்ண.
சூதுகவும்.
ஆமா ஆமா உள்ள சொல்ற வசந்தி அது வெளிய சொல்ல மாட்டான்.
ஏய்
பொய்து வந்தா ஒன்னே முக்கா பங்கு கேக்குறானா நீ சொல்லிக்கிற என்னடா முக்கா பாட்டு பாட்டு உக்காந்து மூணு லட்சம் கேக்குறான் அவன் மாமாக்கா.
ஏய் என்னடா?
வர்றா டேய் டேய் இத பார், இப்படியே பேசி கொடுத்தால் நேரா போவது தெரியாது.
ஏய்
அனைத்திருமோ தேவ சபை கூடுதல் வழக்கம்.
ஓ நவரு
நகர வளர்ச்சியுடைய வளர்ப்பு மகன் அச்சையன் எங்கே காணவில்லை.
ஆகட்டும்.
என்னடா அவர் மகன்? டேய்.
டேய் மகனே,
வண்ணம்பா.
எந்த ஊர்ல வாங்க போறியோ? வண்ணாம்பா வண்ணாம்பா எந்த ஊர்ல வாங்க போறியோ?
டேய் மகனே,
வண்ணம்பா.
என்ன பண்ணாப்பா?
வேணாம் பால் சொல்ற வண்ணாம்பா வண்ணாம்பா சொல்ற.
டேய் அச்சியா, என் என் யா டேய் மகனே,
அப்பா ஒரு கிஸ் ஒண்ணு கொடுப்பா.
நான் வந்து
டேய் நீ யாடா என் மகன்?
ஐயா அவன் தான் கூப்பிட்டான், நான் தான் வந்தேன்.
நான் தான் கூப்பிட்டு அவன் தான் வந்தான்.
ஏன்டா?
நான் தான் கூப்பிட்டு அவன் தான் வந்தான்.
அவன் தான் கூப்பிட்டான், நான் தான் வந்தேன்.
ஏய் ஓத்தா ஈடா அதோடா நீ போடா உங்க அம்மால நீ வாடா. இளவரசே
இளவரசே வாருங்கள் வாருங்கள் ஐயா இளவரசே.
அன்புடன் இளவரச தந்தையே, அன்பு தந்தையே, நான் காவலாக
ஐயோ டான்ஸா?
யார போகிறான் போகுது.
ஐயோ உதைக்க போறேன், வச்சு போட போறாங்க.
ஆ ஆ பாலை கறக்க போகிறான் போகுது.
என்னடா பண்ற?
என்ன வேலைக்கு வத்தோ போடாது உட்காந்துட.
ஏடா
டேய் டேய் வந்து மூஞ்சி போறே.
அப்பா அரவகேந்திர உருவம் அடுத்தது இருப்பிடம் அதற்குரிய கலை என எதிர்த்தாலும் கட்டுக்கவோ கொடுக்கவோ திறமை எங்கேயும் இருக்கிறது. அப்படி இருக்கும் போது உனது வளர்ப்பு மகன் அச்சயன் வணங்கப்போ.
வாழ்க மகனே வாழ்க. தேவலோகத்திலே நகரவள சென்றாயே, தேவர்கள் அனைவரும் இந்த தந்தையை பற்றி எப்படி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்?
இந்த தந்தை வந்து என்ன பேசுறது தெரியுமா?
ஏ
கேட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் கண்மதை பேசுற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நீதி தவறாமல் நேர்மை வலுவ நல்ல ஒரு ஆற்று ஒரு
ஏ ஏ
இல்ல இல்ல, இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
பக்கம், இன்னொரு பக்கம் கருவிலிருந்த சிசு கூட
வேற ஒன்று இது காமெடி.
சிசு கூட
தேவேந்திர பூபதி வாழ்க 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 என்று
சைலண்ட் சைலண்ட்.
ஆமா,
அப்படியா? குறை என்பது முறையிட்டு பார்த்தது கிடையாது.
கிடையாதப்பா.
வாடா என் தங்கமே வளர்குல திலகமே, வாடா என் தங்கமே,
இந்த காமெடி நல்லா இருக்கும். டக்கு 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 டக்கு
வாடா என் தங்கமே வளர்குள்ள திலகமே, வாடா என் தங்கமே,
வாடா என் தங்கமே வளர்குல திலகமே, வாடா என் தங்கமே.
வாடா என் தங்கமே வளர்குள்ள திலகமே, வாடா என் தங்கமே.
லைட்டாக நினச்சினாரு. தூக்கம் என்னடா சாப்பிட்டன்றாரு.
எங்கெங்கு சென்று வந்தாய் என்னென்ன காட்சி தந்தாய்,
என்னென்ன காட்சி கண்டாய் வாடா என் தங்கமே.
வளர்குல திலகமே வாடாய தங்கமே.
யார்கிட்ட ஒரு அடி அடிச்சாரு.
வாடா என் மச்சானே, எங்க எங்கே சென்று வந்தாய், என்ன மெரிச்சு வந்தாய்?
வாடாய மச்சானே வடசுட நேரமாச்சி வாடாய மச்சானே, எங்கெங்கு சென்று வந்தாய் என்னென்ன மெருக்கி வந்தாய்.
வெயிட்டாகிறா. என்ன வெயிட்டு?
அதுக்கு தான் வேணாடா வேணாடான்னு சொன்னேன் நானு. ஏய், நானும் என்னுடைய மகன பாசத்தை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம்.
ஏய் ஏய்,
நீங்க இருவரும் என்ன செய்றீங்க?
நாங்களும் பாஸ் தாங்க பரிமாறுறோம்.
பாசத்தை பரிமாறுறோம்.
எப்படி?
எப்படின்னு கேளு, நல்லா கேட்டுக்கோ.
ஏ சொல்லு.
அதாவது என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன்,
ஏய்,
உன்னுடைய தங்கைய அவனுக்கு கொடுத்திருக்க.
அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
அது சத்தியம். என் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு என் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு.
மானமாலடா.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
ஏய் மறுபடியும் சொல்லு.
என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
கொடுத்திருக்க. டேய் இது என்னடா முறை இது?
இதான் மாமா மச்சான் சகலாப்பாடி.
டேய் எப்படி விளக்கத்தை சொல்லு.
அதாவது என் தங்கச்சி வந்து அவனுக்கு குத்துக்கிறேங்க.
ஏ சரி.
ஆறு மாசம் ஆயிடுச்சு திருமணம் முடிந்து.
ஏ
சரி போய் என் தங்கச்சி பாத்துக்கலான்னு போனா நேரம் என்ன பண்ண, நேரம் பெட்டு கடைக்கு போனேன்.
போனா என்ன கடைக்கு?
பெட்டு கடைக்கு
என்னத்துக்கு பெட்டு வாங்கறதுக்கா?
பெட்டு வாங்கத்தான்.
டேய் பிரெட் பிரெட்.
ஓ ஆ நேரம் என்ன பண்ணேன், வாழைப்பழம் கடைக்கு போனேன்.
ஆ ஆ வாய்ப்பியாமா வாழைப்பழம்.
ஒரு சீப் வாங்கினேன்.
ஏ என்னதியா சீட்டு கடைக்கு போவாத, காயலாங்கடைக்கு போ.
நேரா சீட்டு கடைக்கு போனேன். சீட்டு கடைக்கு என்ன
ஸ்வீட் கடை.
ஆ ஒரு கிலோ பாடுசா வாங்கினேன்.
ஏ யாரு பாடு?
அட பாடுங்க, பாதுஷா பாதுஷா.
யாரு பாதுஷ் பாதுஷா.
அதான் பாதுஷா நேரா வாங்கிட்டேன்.
ஏய்
என் தங்கச்சி போய் பார்க்கலான்னு பார்த்தா உக்கால போய் உன் புல்லா சரக்கு அடிச்சுட்டு
ஏய்
ஏ
என் தங்கச்சி போட்டு நவுத்து நவுத்து நவுத்திங்கிறான்.
அடிச்சுக்கிறான்.
இவனுக்கே நவுத்துக்கு உரிமைக்குதுன்னா என்ன பண்ண எனக்கு உரிமைக்குதா இல்லையா?
ஏ ஆமா.
நானும் இறங்கி நவுத்துன்னு பாரு.
யாரா
ஆ என் தங்கச்சி தான். யாரு
அவன் தான் ஏதோ குடி போதில் அடிக்கிறான்னு நீ அடிக்கலாமாடா?
யாரு அப்படியே போய் பார்த்தா புல்லா நம்பரு.
ஏ ஏ
இன்னும் எவனா அந்த வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு என் தங்கச்சி தந்து என் வீட்டுல பார பத்திரமா நான் வச்சுக்கிறேன்.
பாதுகாப்பா பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொல்றானா?
ஆமா நவுரு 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 நவுரு.
தங்கச்சி வச்சுக்கிறானா? பொண்டாட்டி பொண்டாட்டி வச்சுக்கிறானா? பொண்டாட்டி வச்சுக்கிறானா? பொண்டாட்டி வச்சுக்கிறானா?
ஒட்டி விஷயம் இருக்கு.
ஏன் என்ன என்னப்பா பண்ணுவ? ஊரா விட்டு புள்ள உதவாங்கத்து மித்துங்கான கண்ணுல பிசுறு அடிக்குதான். அடிக்கிற தேவடியாப்பா வாங்கி அடிச்சு அவங்க
கேக்குதா? விசிறு கேக்குதா? ஏய் வாயே தரக்கூடாது.
வானா சும்மா அடிக்காதே.
ஏ
நல்ல முட்டை மூணு முட்டை ஆய வச்சுக்கிற உள்ள நீ அடிச்சு பொஞ்சு போச்சுன்னா உங்க படையெடுக்கும்.
ஏ முட்டை உடச்சிக்கிச்சுனா என் மகனே வந்து விட்டான்.
மூணு முட்டையும்.
அனுதினமும் தேவ சபையில நடப்பது என்ன?
நாட்டு
நாட்டிய நிகழ்ச்சி கலைகளிலே சிறந்த கலை
மல்லாட்ட கலை. உக்காலை.
நாட்டிய நாட்டிய கலை. நாட்டிய அழைச்சிட்டு வா.
ஏய், சேர ஓரமா போடு.
தேவராஜா.